இந்தியா கூட்டணியினுடைய அங்கங்களான அரசியல் கட்சிகளில் தலையாய கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் ஆர் உயிர் அண்ணன் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் அருமை புதல்வர் தளபதி மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்துவிட்டு வருகிறோம் காரணம் அவர்கள் தொகுதி பங்கீட்டிலே திராவிட இயக்கத்துக்கு ஒரு கோட்டையாக அண்ணா காலத்தில் திகழ்ந்து வந்த திருச்சிராப்பள்ளியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் நரேந்திர மோடி ஐந்து தடவை என்ன ஐம்பது தடவை இங்கு வந்தாலும் இந்த தமிழகத்தை திராவிட பிடியிலிருந்து விடுவிக்க முடியாது அவர் எதையோ நினைத்துக் கொண்டு எதையோ பேசுகிறார் பாரத் என்று ஒவ்வொரு இடத்திலையும் கூச்சலிட்டார் அப்படின்னா இந்தியாங்கிறது அவருடைய பரிவாரம் அவருடைய அமைப்பில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்களே அவங்கதான் அவங்க பரிவாரா நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகளினுடைய பூரண ஆதரவை பெற்று நடுநிலையாளர்களின் ஆதரவையும் பெற்று இம்முறை திருச்சியாப்பள்ளி தொகுதியிலே மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களினுடைய ஊக்குவித்தலோடு பெறுவோம் என்ற நம்பிக்கையில் நானும் அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் அவர்களும் பொருளாளர் செந்திலதிபன் அவர்களும் வேட்பாளர் முதன்மை செயலாளர் துறை வைகோ அவர்களும் துணை பொதுச் செயலாளர்கள் மலை சத்யா ஏ மணி திமு ராஜேந்திரன் ஆடுதுறை முருகன் டாக்டர் ரோஹயா ஆகியோரும் மற்றும் இயக்க முன்னோடிகளும் இன்று வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவருக்கும் அவருடைய சகாக்களுக்கும் வாழையும் பொன்னாடையும் அணிவித்து வாழ்த்துக்களை பெற்று திருச்சிக்கு புறப்பட தயாராக இருக்கிறோம் இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிலும் புதுவையிலும் வெற்றி கொடி நாட்டியது என்ற செய்தியை மக்கள் காணத்தான் போற்கா போகிறார்கள் பத்திரிகைகள் எழுதத்தான் போகின்றன எவ்வளவு எதிர்ப்பிருந்தாலும் இது எங்கள் அணி மிக பலமான அணிங்கிறதோடு நல்ல கருத்து ஒற்றுமை உள்ள அணியாக எங்கள் அணி இருப்பதும் அளவுக்கு அதிகமான பொய்களை நாட்டினுடைய பிரதமர் கொஞ்சம் கூட பொறுப்புணர்வு இல்லாமல் அள்ளி வீசுவதும் இந்த தேர்தலோடு அவர்களுடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படும்